உண்மை காதல் என்று இங்கு ஒன்றும் இல்லை. உண்மை காதல் என்று இங்கு ஒன்றும் இல்லை.
நீ ஏன் இவ்வளவு அழகா இருக்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்லையே.
உண்மைதான் சொல்றேன், நீ ஏன் இவ்வளவு அழகா இருக்க?
அம்மா, உங்க பொண்டாட்டி ஒண்ணும் சொல்ல மாட்டாளா? தைரியமா என்ன வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்கீங்க.
அவ வரமாட்டா.
எப்படி உறுதியா சொல்றீங்க?
வேலைக்கு போறாள், வேலைக்கு போனா வீட்டுல இருக்க மாட்டா. இப்ப போனா சாயங்காலம் நாலரைக்கு தான் வீட்டுக்கு வருவா.
அப்படி என்னத்த வேலை பாக்கா?
அவ ஃப்ரெண்டு கலெக்டர் இல்ல, அதான் உள்ளூர்ல இந்த விவோன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வேலையை பாத்துக்கிட்டு இருக்கா. நல்ல சம்பளம் தான்.
ஓ, உங்க பொண்டாட்டியோட ஃப்ரெண்டு கலெக்டரா?
ஆமா ஆமா, கலெக்டர். அதான் ஃப்ரெண்டுக்கெல்லாம் வேலை வாங்கி கொடுத்துருப்பா. அதுல இவளுக்கு உள்ளூர்லயே வேலை வாங்கி கொடுத்துருக்கா. டேய், இங்க வரக்கூடாது, நீ பாடிட்டு போ, போ பாடிட்டு போ.
சனிய வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பாட்டி அப்பா கடையில இருப்பாங்க, போ போ, அங்க போ, அங்க போ. சொல்றல, போ, பாட்டிக்கிட்ட போ.
சனிய.
அப்பா அப்பாக்கு வேலை இருக்குது, போ. ஏம்மா போ, பாட்டிக்கிட்ட போ. அம்மா இல்ல, போ. சரி சரி, போ போ, தங்க பாட்டிக்கிட்ட போ. ஐயோ, அங்க போனா போட்டு கொடுத்துருவானே, அங்க வேண்டாம். ஏம்மா
என்னையா
தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான், அவனை தூக்கிட்டு போங்க.
அவன் கிடக்கா. ஏம்மா சொல்லுங்க ஆண்டி. இதுல பால் பழம்லாம் இருக்கு, சாப்பிடுங்க. Okay aunty.
ஏம்மா அவனை தூக்கிட்டு போங்கம்மா. அந்த தங்கம் கிட்ட போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், அங்க போனா போட்டு கொடுத்துருவான்.
இந்த செயினை நான் பாத்துக்கிறேன், நீ பேசிட்டு நீ பேசிக்கிட்டு. இல்ல எங்க வாழ.
போ போ, இந்த பாட்டிக்கிட்ட போ.
இல்ல வாழ. ஏறே அடிச்சு போடு, ஒழுங்கா வந்துரு. சனிய மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு சை சப்பா.
டேய் போடா, பாட்டிக்கிட்ட போ.
ஐயோ, போய் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கானே. இல்ல வாழ. ஐயோ சை. இந்த பையனை பார்த்தாலே எரிச்சலா இருக்குது.
அங்க போடா, போ, பாட்டிக்கிட்ட போ.
என்னங்க, எனக்கு டைமே இல்ல. ஏதோ உங்களை பார்க்கணும்னு ஆசையா வந்தேன், டைமே இல்ல.
இரு, நான் இப்ப ஒண்ணு போக சொல்றேன். அது அவ வேலைக்கு போயிருவாளா, என்கிட்டே நிப்பான். அதான்
சீக்கிரம்.
சும்மா தூக்கிட்டு போங்கம்மா. போமா போ, பாட்டிக்கிட்டு போ.
இல்லங்க வாழ. என்னங்க?
அப்பா அடிச்சுடுவேன், போடாங்க. அம்மா என் மூடையே மாத்திக்கிட்டு இருக்கான், தூக்கிட்டு போங்க.
இல்ல அடிச்சு விடு, ஒழுங்கா வந்துரு. இல்ல வாழ.
அப்பா அடிச்சுடுவேன், போ.
சனியனா நீ வரியா? நான் சூட கேட்டுமா?
ஐயோ மீனா, மீனா, ஐயோ மீனா,
ஐயோ வந்துட்டாளா? என்னங்க?
நீ கிளம்பு, நான் அப்புறமா பேசுறேன்.
சரிங்க, பரவாயில்ல, நீ அங்கே இரு. இனி உனக்கு அந்த இடம் நிரந்தரம் தான்.
மீனா,
வா அம்மா கிட்ட வா.
அது வந்து மீனா சும்மா பேசிருந்தா. நீ இப்பதான் வாரியா? கூட வேலை பாக்குறவங்க பேசணும்னு வந்திருந்தாங்க, வேலை விஷயமா அதான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
இந்தாங்க.
என்ன மீனா? ஐயோ சொல்லி நானே உன்னை பார்க்க வந்திருப்பேனே. என்ன மீனா?
சிரமம் வேண்டாம், இந்தாங்க. வாமா சாப்பிடுதியா? இத உங்க பிள்ளைகிட்ட கொடுங்க. என்னம்மா என்ன கொடுங்க. ஐயோ சரிம்மா, கொண்டு கொண்டு. ஒருவேளை சொத்து கித்து வாங்கியிருப்பாளோ? ஆ வாங்கினாலும் என் புள்ள பேர்ல தானே வாங்கியிருப்பா. ஐயா
அம்மா வந்திருக்கலாம், அந்த சாப்பாடு வச்சு கொடுங்க.
இதுல அவ பாத்திருப்பாளோ? சரி இந்தா, என்னமோ வாங்கிட்டு வந்திருக்கா, வாங்கிக்க.
சொத்து கித்து எடுத்துப்பா கொண்டாங்க.
காப்பி ஏதாவது குடிக்கியாமா?
என்னமா கேள்வி, போட்டு கொடுங்க. என்னை விட அதிக சம்பளம் வாங்குறா, அவளால் தான் வீட்டு வேலையே ஓடுது. வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன்னு எல்லாம் அவ செலவுலதான்.
ஓ
அதான் இல்லைன்னா யார் மதிப்பு கொடுக்க போறா?
அது சரி.
இப்பவும் சொத்து எடுத்திருப்பா. அதான்
ம் பரவாயில்ல. காப்பி ஏதாவது குடிக்காமா? தம்பி வா வா. என்ன வேலைக்கு நேரம் ஆயிட்டோ? சரி நேரம் ஆயிட்டுனா கிளம்பு. சாப்பிட்டதும் போறியா? சனியம் போயிட்டா. ஒண்ணு நினைச்சுக்காதம்மா, வேற சம்பளம் எடுப்பா பாத்துக்க. அதுக்கு தான் வேற ஒண்ணும் இல்ல. அதுக்கு பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பளம்.
என்னை விட அவளுக்கு தான் மூவாயிரம் ரூபாய் அதிக சம்பளம்.
ஓ இல்லன்னா அந்த சனியனுக்கெல்லாம் யாருங்க மதிப்பு கொடுக்க போறா?
இருந்தாலும் ஓரளவுக்கு இல்ல.
நீ என்னம்மா பன்னெண்டாயிரம் சம்பளம் வாங்குதியா? ஆமா ஆண்டி. இந்த காலத்துல ஆம்பளை பையனை விட பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் சம்பளம் அதிகமா இருக்குது. ஆமா ஆண்டி. இல்ல அப்படி அந்த பத்திரத்துல என்னதான் இருக்குது?
மறந்தே போச்சு, இருங்க பாக்குறேன். வேற என்ன, ஏதாவது நிலம் போல எடுத்திருப்பாளா இருக்கும்.
சரி பாரு பாரு.
என்னல இல்ல என்னாச்சுது? என்னையா சொத்து எதுவும் வாங்கியிருக்கல எப்படி? என்னாச்சு சதீஷ்? இல்ல என்ன இல்ல என்ன லட்சக்கணக்கில் எடுத்தாலே எப்படி?
டைவர்ஸ் கொடுத்துருக்கா.
இல்ல என்னல சொல்லுத?
டைவர்ஸ் கிடைச்சிட்டு.
அது எப்படி கிடைக்கும்?
கோர்ட் ஆர்டர் டைவர்ஸ் கிடைச்சிட்டு.
அது எப்படி நீங்க கோர்ட்டுக்கும் போகல ஒண்ணும் பண்ணல, அது எப்படி? இல்ல நீதான் ஒரு கைது போடலையே.
இது கோர்ட் ஆர்டர் டைவர்ஸ் இன்னைக்கு தான் கிடைச்சிருக்கு. இனி மீனாக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இனி நானும் மீனாவும் புருஷ பொண்டாட்டி இல்ல. இனி நானும் மீனாவும் புருஷ பொண்டாட்டி கிடையாது. புள்ள அவளுக்கு தான் சொந்தமா. அவளுக்கோ எனக்கோ இனி எந்த சம்பந்தமும் இல்ல. அதையும் மீறி நான் அவளை தொந்தரவு பண்ணாலோ, அவ வாழ்க்கையில இனி இடையூறு பண்ணாலோ, எந்த நேரத்துல வேணாலும் போலீஸ் என்ன அரெஸ்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்ல, அவளுக்கு அச்சுறுத்தல் நடந்தாலோ, அவ உசுருக்கு ஆபத்து நடந்தாலோ முழு பொறுப்பும் என்னதான் வந்து சேருமா.
அப்படின்னா
அவளை யாராவது கொலை பண்ணாலோ, கொலை பண்ண முயற்சி பண்ணாலோ அது என் மேலதான் வந்து விழுமா.
என்னல சொல்லுத?
இனி அவளை நான் பார்க்க கூடாதா?
அத்தி அதுக்கு தான் ஊம மாதிரி வந்து நின்னுட்டு போனாளா?
அம்மா, இனி அவளுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதம்மா.
அப்படின்னா இனி அவ சம்பள பணம் நமக்கு வராதா?
இனி அவளே நமக்கு சொந்தம் கிடையாது. இனி அவ சம்பள பணம்
ஏல பத்தாயிரம் ரூபால பத்தாயிரம் ரூபாய் போச்சா?
எல்லாம் போச்சுது, எல்லாம் போச்சுது. ஐயோ, அவ எடுத்துற லோனு, அவ சம்பள பணம் எல்லாத்தையும் நம்பி தானே வீடு கட்ட ஆரம்பிச்சேன்.
ஐயோ டேய் பத்தாயிரம் ரூபாய் போச்சுடா. டேய் பத்தாயிரம் ரூபாடா. பத்தாயிரம் ரூபாய் போச்சா? ஐயோ
டைவர்ஸே கொடுக்காம அவளை கூட வச்சுக்கிட்டு ஆதாயத்தை அடைஞ்சலான்னு பார்த்தேன்.
சரி கவலைப்படாதீங்க.
என்னை ஏமாத்திட்டா. டைவர்ஸ்க்கெல்லாம் போக மாட்டா, அவளுக்கு அந்த அளவுக்கு துணிச்சல் இல்லைன்னு நினைச்சேன்.
இல்ல எல்லாத்துக்கும் காரணம் அந்த தமிழ தான் இருக்கணும். சத்தியமா சொல்றேல, எல்லாத்துக்கும் காரணம் அந்த தமிழ தான் இருக்கணும். ஊமை மாதிரி வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாளே.
அடிக்கடி நான் இவளை வீட்டுக்கு கூட்டு வர்றது
யாருக்குமே தெரியாதுல.
இல்ல. சும்மா எப்படி டைவர்ஸ் கிடைச்சிருக்கும்? கோர்ட்ல சரியான ஆதாரம் கேட்டிருப்பாங்களே, ஆதாரம் எப்படி எடுத்தா?
காலத்துக்கும் அவளை சுயமா பயன்படுத்திக்கிட்டு தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கலாம்னு நினைச்சேன். அவளை அடிமையா வச்சுக்கிட்டு அவ கிட்ட இருந்து எல்லாத்தையும் அனுப்பிச்சுக்கலாம்னு பார்த்தேன்.
இப்ப ஒண்ணுமே பண்ண முடியாதா? ஒண்ணும் பண்ண முடியாது ஆண்டி. இனி சதீஷுக்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, ஒரு சம்பந்தம் கூட கிடையாது. இப்ப நாம யாராவது மிரட்டினா கூட போலீஸ் நம்மள அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருவாங்க.
எல்லாத்துக்கும் காரணம் தமிழ், எல்லாத்துக்கும் காரணம் தமிழ்.
டேய், அப்படி நீ இல்லாம உன் பொண்டாட்டி எப்படி வாழ்றான்னு பாப்போம்ல. எங்க சுத்தினாலும் இங்க வந்து தானே ஆகணும். ஏலே, அப்படி மட்டும் அவ தனியா வாழட்டும், அவளை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நான் அவளுக்கு கொடுக்கிற டார்ச்சர்ல உன் கால்ல வந்து விழுவா. வேல வைப்பே. டேய், என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்டா. இதே மீனா உன் கால்ல வந்து விழுவா. என்னங்க என்ன ஏத்துக்கிடுங்கன்னு உன்கிட்ட வந்து கெஞ்சுவா. கெஞ்ச வைப்பா இந்த பஞ்ச தந்திரக்காரி.
ஊமா மாதிரி இருந்துகிட்டு ஈஸியா டைவர்ஸ் சுத்தி கொடுத்துட்டு போறா. சனிய எவ்வளவு ஊமா வேலை பார்த்திருக்கா.
உங்ககிட்ட இருந்து சிஎம் சார் ஏதாவது கேட்டிருக்காளா? அப்படின்னா இவனாலே உங்க பிள்ளைக்கு பொண்டாட்டியா வாழ்ந்திருக்கா, உங்க பிள்ளைக்கு பிள்ளை பெத்து கொடுத்திருக்கா, இவளால உங்க வீட்டு வேலையெல்லாம் பார்த்திருக்கா. அதுக்கெல்லாம் ஒரு கூலி இவர் சம்பளத்துல இருந்தோ இல்ல இவர் சொத்துல இருந்தோ கொஞ்சம் அமௌண்ட் கொடுக்கணும். அடையாளப்பட்டவளுக்கு அது ஒரு கேடா இல்ல என்ன?
இவருக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்ல. இவர்கிட்ட வந்த ஒத்த ரூபா கூட எனக்கு வேண்டாம்னு எழுதியிருக்கா.
தப்பிச்சா சப்பா, சரியான கெத்துக்காரிதான்.
அதனால தப்பிச்சா. என்கிட்ட மட்டும் பணத்தை கேட்டிருக்கணும்.
அவ கொண்டு அறுத்து எறிஞ்சிருக்க மாட்டேன்.
நல்ல நேரம் ஒரு ரூபா கூட வேண்டாம்னு எழுதி கொடுத்திருக்கா.
பயம்ல, உன்னை பார்த்தா அவளுக்கு பயம்.
என் நிழல் காத்து இல்ல, என் மூச்சு காத்து கூட அவன் மேல போடக்கூடாதான். அதுக்காக தான் பணம் வேண்டாம்னு சொல்லியிருக்கா. ஆனவ பிடிச்சவா, திமிரு பிடிச்சவா, கழுத.
ஒரு பொட்டச்சிக்கு எவ்வளவு திமிரு பாத்தியால?
ஆ அஞ்சு பேரும் குத்து கும்மாளமா அடிக்காளுகள்ல.
உன் தங்கச்சி இதுக்கு உடனே இருப்பா. அவ எப்படி அவ புருஷன் கூட வாழ்ந்தானே நானும் பாக்குறேன்.
இதுல நிச்சயமா தங்கச்சி சம்பந்தப்பட்டிருப்பா. ஆதிரா வேலையும் கண்டிப்பா இருக்கும். கண்டிப்பா ஆதிரா சம்பந்தப்பட்டிருப்பா. ஏமா அவ சின்ன துறையை லவ் பண்ணது, அவளை வார்த்தை கெடுத்தது எல்லாத்தையும் அவ மாமியார் போய் சொல்லிட்டு வாமா.
கண்டிப்பா சொல்றேல.
அவங்க வாழ வெட்டி இங்க வந்து இருக்கணும். அப்புறம் நான் மிதிக்கிற மிதியில இவ போய் மீனாவை கூட்டிட்டு வரணும். பத்தாயிரத்தை என்னால விட்டு கொடுக்க முடியாது. அவ சம்பளம், அவ லோன் எல்லாம் எனக்கு வந்தாகணும். தங்கச்சிய வாழ வெட்டியா கூட்டிட்டு வாங்க. ஆதிரா காலத்துக்கும் வாழ வெட்டியா இந்த வீட்டுல இருக்கட்டும். புருஷ ஊர்ல எல்லாம் கேவலப்படுத்துங்க. அந்த ஊருக்கு அவளை அடிச்சு புரட்டணும். அவ புருஷன் வேணா அவளை விடலாம், மாமியா கறி விட மாட்டா. நம்ம மொத்த லேஸ் போட்டு ஆள் இல்ல, காரி துப்பி வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவா. ஆ போங்க.
இப்பவுமே போறேன்.
நம்ம ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கலாமா?
அதே கல்யாணம்
பாட்டுதான். உன் சம்பளத்தை பாதி எனக்கு கொடு போதும். வீடு கட்டிட்டு இருக்கேன்.
எனக்கு இன்னும் டைவர்ஸ் கிடைக்கல.
பரவாயில்ல. சம்பள பணம்.
நான் யோசிச்சுட்டு சொல்றேன்.
ச்சே, இந்த மீனா மாதிரி ஒருத்தி நமக்கு கிடைக்கவே மாட்டா. சம்பள பணம்னா ஓடிட்டா. அவ சம்பளத்தை எடுத்து அப்படியே என் கையில கொடுப்பா. நான் இப்படிப்பட்டவனு தெரிஞ்சோம் லோன் வாங்கி எனக்கு வீடு கட்டுறது கொடுத்தா. இறந்துட்டேனே தமிழே, நீ எப்படி போன நான் பாக்குறேன்டி.
அம்மா. என்னம்மா? அம்மா.
இல்லம்மா. அச்சே, அம்மா எதுக்கு அழ போறேன்? அம்மா எங்க போற? போவோம். நிச்சயமா நமக்குன்னு ஒரு இடம் இருக்கும், அங்க போலாம். அம்மா அப்பா அப்பா வேணாம் வேணாம், அப்பா வேணாம். எங்க வா. இது உனக்கு அம்மா மட்டும்தான். ம் சரிம்மா. அம்மா உன்னை நல்லா பாத்துக்கிறத, நல்லா படிக்கணும். ம் சரிம்மா. நீ அழலாதம்மா. சே அம்மா அழலடா தங்கம். ஏ மீனா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? தூக்கி எறிஞ்சிச்சுல திரும்பி பார்க்க கூடாது. வா. எங்க போறதுன்னே தெரியல. ஏன் நாங்க என்ன செத்தாடி போயிட்டா? ஏன் இவ்வளவு பண்ணவளுக்கு நீ தங்கறதுக்கு வாழறதுக்கான ஏற்பாடுகளை என்னால பண்ண முடியாது? உனக்கு நான் எவ்வளவுதான் கஷ்டத்தை கொடுக்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு செய்யறதுக்கு நான் கஷ்டத்தை பார்த்தேன். நான் உண்மையான ஃப்ரெண்டா இல்ல. எனக்கு நீ வேற நான் வேறன்னு பிரிச்சு பார்க்க தெரியல, புரியுதா? இல்ல படிக்க வச்ச, வேலை வாங்கி கொடுத்த, இப்ப விடுதலையும் வாங்கி கொடுத்த, இப்ப மறுபடியும் உனக்கு பாரமா? என்னடி பாரா? நீ உழைக்க போற, உன் பிள்ளைய காப்பாத்த போற. நான் ஒரு வீடு மட்டும் பார்த்து தரேன், அவ்வளவுதான். நான் கஷ்டத்தை கொடுக்கல. நானும் என்னோட போனவள ஆளே காணுமேனு ஆபீஸ் வந்து ஓடி வரேன். ராணிக்கு ஆள் பண்ணி விட்டேன். அவங்க வீட்டுக்கு தான் போன் அடிச்சேன். அவதான் மீன் அங்க வரலன்னு சொன்னா. அதுக்கப்புறம் நான் ஓடி வந்தேன். சாரி தமிழே, ஏதோ ஒரு போக்குல வந்துட்டேன். இங்க பாரு, எந்த இடத்துல அவமானப்பட்டோமோ அதே இடத்துல தான் ஜெயிச்சு கட்டணும். ஓடி போக கூடாது. இந்த சதீஷ் முன்னாடி நீ நல்லா வாழ்ந்து காட்டணும். உன்னை படுத்தின கொடுமைக்கும் உனக்கு செஞ்ச துரோகத்துக்கும் அவன் முன்னாடி நீ சிரிச்சு சந்தோஷமா வாழணும். நீ இருக்கும் போதே நீ இருக்க வேண்டிய இடத்துல கண்ட கண்டவளை வச்சு உன்னை பார்க்க வச்சு தினம் தினம் உன்னை சித்திரால படுத்தினா பாரு, அவனுக்கு நீ சாட்டடி கொடுக்கணும். உன்னை தேவைக்கு மட்டும் வச்சிருந்தான் பாரு. பணத்தை சம்பாத்தியம் பண்ணி கொடுக்கறதுக்கு நீ வேணும், அவனுக்கு வாரிசு பெத்து கொடுக்கறதுக்கு நீ வேணும். ஆனா அவர் சந்தோஷத்தை மட்டும் உனக்கு கொடுக்க மாட்டாரு. அதை கண்டவனுக்கெல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு ஒண்ணும் தெரியாத மாதிரி வந்துருவாரு. உன்னை வாழ்க்கையில ஒரு நாளாவது அவன் என்ன சந்தோஷமா வச்சிருப்பான்? நம்ம பொண்டாட்டி தானேன்னு ஒரு நாள் அவன் உங்ககிட்ட கட்டாயமா தாலி கட்டான் பாரு, அன்னைக்கு அவனுக்கெல்லாம் செருப்படி கொடுத்திருக்கணும். நீதான் தாலி ஏறிட்டு கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லிட்டு வந்துட்ட. ஆதிரா எப்படி பதிலடி கொடுத்தா பார்த்தல? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி, நான் வேற மாதிரி. இல்லடே, இங்க மனுஷங்க எல்லாரும் ஒரே மாதிரி தாண்டி இருக்காங்க. அடுத்தவங்களை பயன்படுத்துறதுல இந்த மனுஷங்களை அடிச்சுக்கவே முடியாது. தேவைக்கு பயன்படுத்துறதுல இந்த மனுஷனை மாதிரி சுயநலவாதி இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது. மிருகம் கூட பசிக்கு தாண்டி வேட்டையாடும். ஆனா இந்த மனுஷன் தேவைக்காக பல்ல கட்ட வேண்டிய இடத்துல பல்ல கட்டுவான், குழி பறிக்க வேண்டிய இடத்துல குழிய பறிப்பான். ஒரு இடத்துல கூட நேர்மையா இருக்க மாட்டான். இந்த மனுஷன் யாருக்குமே உண்மையா இருக்கவே மாட்டான்டி.
ஏடி மீனா, உன்னை புது வீட்டுல காத்துக்கிட்டு இருந்தா நீங்க வந்து உட்கார்ந்திருக்க. இனிதான் நீ உண்மையான வாழ்க்கை வாழ போற. அந்த சதீஷ் முன்னாடி நீ நல்லா வாழணும்டி. சந்தோஷமா வாழணும், சிரிக்கணும். அவன் எந்த கேள்வியும் உன்னை கேட்க முடியாது. சந்தோஷமா இருக்கணும்டி. இத்தனை வருஷம் உன்ன அழ வச்சால அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நீ வாழணும். சந்தோஷமா வாழணும்டி. அழுதியா? அழுகையா? எனக்கு ஒரு துளி கூட வரல, சத்தியமா எனக்கு வரல. யோசிக்க தான் செஞ்சேன், அழுக வரல. அவன் என்ன இந்த பாசமாவா இருந்தா அவனை பிரிஞ்சு வரமேன்னு அழுதுக்கு, இல்ல உண்மையா இருந்தானா அவனை பிரிஞ்சு வரமேன்னு அழுதுக்கு, இல்ல நம்ம பொண்டாட்டி தானேன்னு ஒரு நாளாவது நினைச்சானா அவனுக்காக நான் அழுதுக்கு, இல்ல ஒரு நாளாவது என்கிட்ட அக்கறையா பேசிருப்பானா பாசமா பேசிருப்பானா அவனுக்காக நான் அழுதுக்கு. நான் அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல முடிவு. சரிடி, நீங்க வீட்டுக்கு போங்க, நான் இன்னைக்கு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுறேன். நீ என்ன முடிவெடுக்க போற? நான் என்ன முடிவெடுக்கணும்? ராக்கி அவரு ராக்கி இல்ல, முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. இருந்தா ராக்கி இல்லடி, இருந்தானா? சரி, அவர்தான் ராக்கி மாதிரி இருக்கார்ல, ராக்கி மாதிரியே பேசுறாரு. ராக்கி மாதிரி இருந்து ராக்கி மாதிரி பேசிட்டா ராக்கி ஆயிர முடியுமா? இல்ல, அவரும் ஒன்னு நல்ல ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அவரு எல்லாத்தையும் மறந்து பழைய நினைவுகளை மறந்து இங்க வந்திருக்காரு. இப்ப நீ என்ன சொல்ல வர? ஒருவேளை உண்மையில அவருக்கு எல்லா ஞாபகமும் இருந்து ராக்கி இல்லாம வேற ஒரு மனுஷன் அதே உருவத்துல இருந்தா கூட எனக்கு பயமா இருந்திருக்காரு. இப்ப நீ என்ன சொல்ல வர? இவரு பழசெல்லாம் மறந்தவரு, அதுக்கு அவருக்கு அவரே யாருன்னு தெரியல. அதுக்கு என்ன நல்லதானே? நல்லதா? அவருக்கு குடும்பம்லாம் இருந்திருந்தா நீ என்ன சொல்ற? அவர் பழசெல்லாம் மறந்து இங்க சுத்திக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை அவர் சுயநினைவு போகிறதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு குடும்பம் இருந்திருக்கலாம், மனைவி இருந்திருக்கலாம், காதலி இருந்திருக்கலாம், என் குழந்தை கூட இருந்திருக்கலாம். எல்லாத்தையும் மறந்துட்டு தானே வந்திருக்காரு. எல்லா சூழ்நிலையும் இழந்ததால இங்க வந்திருக்காரு. ஒருவேளை மறுபடியும் அவருக்கு சுயநினைவு வந்து தான் புள்ள, தான் மனைவி, இல்ல தான் காதலி, தான் குடும்பம் இங்க இருக்குன்னு தேடி போயிட்டாருன்னா யோசித்து பாருங்கடி. அப்ப அவர் அவர் குடும்பத்தை தானே தேடுவாரு. அப்போ அந்த நேரம் அவருக்கும் வேதனை, எனக்கும் ஏமாற்றம். எதுக்கு நான் இப்படியே இருந்துட்டு போறேன்? நான் சந்தோஷமா தாண்டி இருக்கேன், எனக்கு ஒரு கவலையும் இல்ல. ராக்கி என் கூட இல்லாதது மட்டும் தான் எனக்கு கவலை, மத்த எந்த கவலையும் இல்ல. பிள்ளை அவர் நிச்சயமா பொறுப்பா பாத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்ல, நீங்க இருக்கீங்க, எனக்கு எந்த கவலையும் இல்ல. ஆனா அவரை காதலிக்கிறதோ கல்யாணம் பண்ணிக்கிறதோ இதெல்லாம் என்னால பேச கூட முடியல. எனக்கு சத்தியமா முடியல. இத பத்தி யாரும் பேசாதீங்க. நான் ராக்கி பொண்டாட்டியாவே வாழ்ந்துட்டு போறேன். நான் வாழும்போதும் சரி சாகும் போதும் சரி ராக்கி பொண்டாட்டியாவே இருந்துட்டு போயிருவேன். இன்னொருத்தவங்க கூட என் வாழ்க்கைய பங்கிடுறதுக்கு என் மனசு ஒத்துக்கிடவே ஒத்துக்கிடாதே. சத்தியமா அந்த தப்பை நான் பண்ணவே மாட்டேன். தமிழே புரிஞ்சுக்கிங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல இத பத்தி வாழ்க்கையில நீ ஒரு நாள் நம்ம பேசக்கூடாது.
அவ சொல்றது சரிதானே. ஒருவேளை அவருக்கு குடும்பங்கள் இருந்ததுன்னா? குடும்பங்கள் இருக்கட்டும், ஆனா அவர் அப்படியே ராக்கி மாதிரி பண்றாரு. ஆனா அப்படிதான் இருக்கு பாத்தியா? இங்க பாரு, ஒரு விஷயத்த நான் அவர்ட்ட இருந்து கண்டுபிடிச்சேன். என்ன? நாம எல்லாரும் காதலிக்கும் போதே தியேட்டருக்கு போனோம், ஞாபகம் இருக்கா? ஆமா. அன்னைக்கு ராக்கி என்கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே அந்த படத்தை பத்தியும் அந்த தியேட்டரை பத்தி என்கிட்ட பேசினாரு. முன்னாடி பார்த்தது அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அப்படியே பேச்ச மழுப்பிட்டாரு. நீ இப்ப என்ன சொல்ல வர? எனக்கு என்னமோ அது ராக்கின்னு தான் தோணுது. அது எப்படி நமக்கு தெரிஞ்சது அவருக்கு தெரிஞ்சது? நாம அன்னைக்கு எல்லாரும் திருட்டுத்தனமா போனோம். அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ராக்கியும் அங்க வந்திருந்தாரு. தமிழும் ராக்கியும் அப்பதான் மீட் பண்ணாங்க. அந்த சீன் எப்படி இவருக்கு ஞாபகம் இருக்கு? அதானே. இங்க வந்திருக்கிறது ராக்கி தான். உண்மையிலே அவர் சீனளவை இழந்தது உண்மைதான். ஆனா அவருக்கு மீண்டும் ஞாபகத்துல வந்துட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை தமிழ்கிட்ட இருந்து மறைக்காரு, நம்ம எல்லார்கிட்டயும் மறைக்கிறாரு. என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது. அது எப்படி கரெக்டா தமிழை தேடி கண்டுபிடிச்சு வந்தாரு? என்னதான் ராக்கியே மாதிரி இருந்தாலும் அதே என்ன தமிழையே தேடி பார்த்து வந்திருக்காரு. கரெக்ட், அங்கத்தான் இடிக்குது. இல்லட்டி அது ராக்கியே தான்.
தங்கப்பிள்ள, என்ன இந்த பாலை குடிச்சிரு. ஆ, என்ன ராஜா தூக்கம் வருதா? அம்மா என்ன இன்னும் வர காணோம், நேரம் ரொம்ப ஆயிட்டு இன்னும் வராம இருக்கா? இவனை தூங்க வச்சுட்டு போலான்னு பார்த்தா தூங்க மாட்டேக்கானே, முழிச்சானா அழுவான். ராஜா தங்கம், இந்த பாலை குடிச்சிட்டு தூங்குமா? நீ தூங்கு, நான் போய் அம்மா கூட்டிட்டு வரட்டுமா? வேண்டாமா, ராத்திரி ரொம்ப நேரம் ஆயிட்டலாம், பைக்கில் போனா சரிப்படாது, நீ தூங்கு. அம்மா நான் போய் கூட்டிட்டு வந்துடட்டுமா?
வேண்டாம்.
டேய், அம்மா வர நேரம் ஆயிட்டுடா, இன்னும் வரக்கானோ, நீ பாலை குடிச்சு தூங்க.
நான் அப்பா கொடுத்தா வருவேன். ராஜா
காலம்பரம் வர முடியாடி.
ஹலோ.
என்ன ஹலோ, மனுஷன் பயந்துட்டே இருக்க முடியுமா? அவன் வேற அம்மா அம்மான்னு கேட்டுட்டு இருக்கான்.
என்ன
என்ன வீட்டுல இருக்க மனுஷனுக்கு தானே தெரியும் டென்ஷன் எப்படி இருக்குன்னு. ஒரு போனை போட்டா சொல்ல மாட்டேன்.
ஹலோ, என்ன அதிகாரம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு கோத்தை கலப்பிட்டு போயிடாத. ஒண்ணு லேட் ஆகும்னா போனை போட்டு சொல்லு. டென்ஷன் தலைக்கு ஏறுது. இவன் வேற அம்மா அம்மான்னு கேட்டுட்டு இருக்கான். நான் கூப்பிட வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ரொம்ப பேசுறீங்க.
கோத்தை கலப்பிட்டு போயிடாத.
ராஜா வா, அம்மா கிட்ட வா. வேணாம், அப்பா கிட்ட தான் இருப்பேன்.
சரி போ, நான் பாத்துக்கிறேன். உனக்கு இந்த பாலை கொடுக்க, நீ போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு போ.
எனக்கு தெரியும்.
கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
நான் அப்படித்தான் கோவப்படுவேன். எனக்கு கோவப்பட உரிமை இருக்குது. ஆமா, நீங்க யாரு என் மேல கோவப்படுறதுக்கு?
யாரா இருக்கணும்?
யாராவும் வேண்டாம்.
அப்படியே சந்தோஷப்படுற மாதிரி புருஷன்னு சொல்லிடுவா பாரு.
ஹலோ.
சரி சரி, போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வா போ. சரி, டயர்டா வந்துருப்ப, இந்த இந்த பாலை குடி, நான் உனக்கு வேற என்ன ஊத்தி கொடுக்க.
வேண்டாம்.
பரவாயில்ல, இந்த குடி.
அம்மா குடிங்க.
உள்ள சொல்லிட்டேன்ல, குடி. லேட் ஆகுனா போனை போட்டு சொல்லு. வீட்டுல தான் லேண்ட்லைன் இருக்கலாம். ஆ, ஒரு போனை போட்டு தான் என்ன முழிக்கிறத பாரு. சரி, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன். ராஜாப்பா, அப்பா தூங்க வைக்க முடியா?
ஓ தங்க புள்ள, எவைர புள்ள, அப்ப தொல்லை படுத்துட்ட பொண்ணு தூங்கட்டிட்டா. ஆறாரோ ஆரிராரோ தங்க புள்ள தூங்கு, என் தங்க புள்ள தூங்கு. என்ன
ஒண்ணு இல்ல.
போ ட்ரெஸ் மாத்திட்டா. ஓ தங்க புள்ள தங்க புள்ள தூங்கு தூங்கு தூங்கு. கண்ணே மணியே முத்தே வைரமே ஆறாரோ ஆரிராரோ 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 என் தங்க புள்ள என் வைர புள்ள. ஆறாரோ.
அவன் தூங்கிட்டான்.
தூங்கிட்டானா? சரி, நான் அவனுக்கு கட்டில படுக்க போறேன், நீ அவன்கிட்ட படுத்துக்க, நான் வெளியில போய் படுத்துக்கிறேன்.
ம்
இனிமேல் லேட் ஆகும்னா போனை போட்டு சொல்லு, டென்ஷன் படுத்தாத. ஆ நைட்டு அவனை பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. நான் பாட்டுக்கு உன்னை தேடி வந்துட்டேன்னா பிள்ளை யார் பார்க்கா? அவனை கூட்டிட்டு வர முடியாது நைட்டு போல. போனை போட்டு சொல்லு. ஆ சரி வா வந்து படுத்துக்க, நான் வெளியில போறேன்.
ம் ஒருவேளை உங்களுக்கு சுயநினைவு வந்து உங்களுக்கு ஃபேமிலி எல்லாம் இருந்தா?
இப்ப எதுக்கு நீ தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ஆ
இல்ல, உங்களுக்கு மனைவி பிள்ளைங்க இருந்தா, காதலி இருந்தா?
புள்ள பொண்டாட்டி எல்லாம் நீங்க மட்டும்தான், வேற யாரும் இல்ல.
இல்ல, உங்களுக்கு இன்னும் சுயநினைவு எதுவும் வரல, அதனால உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஃபேமிலி எல்லாம் இருக்கலாம்ல, ஒருவேளை அவங்க உங்களை தேடி வரலாம்ல. தேடி வந்துட்டா நீங்க ராஜாவை இப்படி பார்க்க முடியாதுல்ல, ராஜா உங்களை அப்பான்னு கூப்பிட முடியாதுல்ல. உங்க ஃபேமிலி, உங்க பிள்ளைங்க, உங்க மனைவின்னு போயிருவீங்கல்ல.
இப்ப உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை?
என்னைக்குனாலும் உங்களுக்கு சுயநினைவு வரதா போதே, அதுக்குள்ள ராஜா வளர்ந்துடக்கூடாது. அப்போ உங்களை விட்டு பிரியறதுக்கு அவன் ரொம்ப கஷ்டப்படுவான்.
அதனால
இல்ல, இப்பவுமே நீங்க போயிட்டீங்கன்னா பெருசா வலி இருக்காது.
என்னடி பேசிட்டு இருக்க?
சத்தியமா தான் சொல்றேன், நீங்க அவன் மேல ரொம்ப அளவுக்கு அதிகமான பாசம் வச்சிருக்கீங்க. நீங்க இருந்தா நானே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சுயநினைவு வந்து உங்களுக்கு மனைவி பிள்ளைங்கெல்லாம் இருந்தாங்கன்னா, ஒருவேளை அவங்க உங்களை தேடி வந்தாங்கன்னா ராஜா நிலைமை, ராஜா தாங்கிக்கிட மாட்டான்.
அவன் தாங்கிக்கிட மாட்டானா, நீ தாங்கிக்கிட மாட்டியா? இங்க பாரு, அப்படிலாம் எனக்கு யாரும் இல்ல. எனக்கு இருக்குது ராஜாவும் நீயும் தான். அப்படி எனக்கு எந்த காதலும் இல்ல, பொண்டாட்டியும் பிள்ளைகளும் இல்ல.
இல்ல, இப்போ உங்களுக்கு சுயநினைவு இல்ல. வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சதுன்னா ராஜா ரொம்ப பாவம், சத்தியமா தாங்கிக்கிட மாட்டான்.
கிறுக்கி மாதிரி பேசிட்டு இருக்காதடி. இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் எனக்கு கிடையாது.
இல்ல ப்ளீஸ், நான் சொல்றேன், நீங்க கிளம்புங்க. ராஜாவை நான் பாத்துக்கிடுதேன். நாளைக்கு அவனுக்கு பெரிய வலியை கொடுத்துட்டு போயிடாதீங்க.
ஓ
நான் சரியா தான் யோசிச்சேன்.
என்ன மேடம் சார் யோசிச்சீங்க? முதல்ல நீங்க இங்க வாங்க மேடம்.
இல்ல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன
உண்மையை சொல்லுடி, ராஜாவுக்கு கஷ்டமா இருக்குமா உனக்கு கஷ்டமா இருக்குமா?
மரியாதையை என்ன விடுங்க சொல்லிட்டேன்.
நான் கேட்டதுக்கு மட்டும் போக சொல்லிடு.
மரியாதையை விட்டுருங்க சொல்லிட்டேன்.
சரி ஒண்ணு பண்ணலாம். சரி இப்படி பண்ணலாம். ஒருவேளை எனக்கு சூழ்நிலை வந்து எனக்கு ஒரு ஃபேமிலி இருந்து அவங்க என்ன கூட்டு போயிருவாங்கன்னு பயப்படுத, நாமளே ஒரு ஃபேமிலி ஆயிட்டா நாம ஏன் ஒரு ஃபேமிலி ஆகக்கூடாது? ராஜாவுக்கு ஒரு தம்பியோ ஒரு தங்கச்சி பாப்பாவோ அனுநியமா ஐக்கியமா போய் யாரும் பிரிச்சு கூட்டு போக முடியாதுல்ல. எனக்கும் என் பொண்டாட்டி பிள்ளைகள் இருக்குன்னு ஒரு பாசம் வந்துடும்ல.
ரொம்ப சீனலந்தான் கேட்டுக்கிட்ட பத்தி இல்ல.
என்னடிச்சு நீ தேவையில்லாம பயந்துட்டு இருந்தனா? தெளிவா சொல்றேன், யாரும் இல்ல. எனக்கு இருக்குது நீயும் புள்ளையும் மட்டும்தான்.
அவன் ஏன் புள்ள?
சரி நம்ம புள்ள.
அவன் ஏன் புள்ள?
ஓ கொட்டுச்சுதான் பாத்துக்க. என் புள்ள என் புள்ள என் புள்ள ராஜா இந்த ராக்கியோட புள்ள. வேணா சந்தேகமா இருந்தா சொல்லிரு. ராஜாவும் தங்கச்சி பாப்பா வேணும்னு கேட்டான்.
கொன்னுருவேன்.
கொன்னுருவா. சரி வா வந்து படு. அடியே போய் படுன்னு சொன்னேன். நான் வெளியில படுத்திருக்கேன்.
இல்ல நான் சொன்னதே
அப்புறம் நானும் இங்கே தூங்கிடுவேன் பாத்துக்க. இனிமேல் இதை பத்தி ஏதாவது பேசுனான்னு வச்சுக்க, வருவேன் கட்டி பிடிச்சி தூங்கிடுவேன். அப்புறம் நீயே என்ன வெளியே போச்சாலும் போக மாட்டேன். வருவேன் இங்கதான் தூங்குவேன் பாத்துக்க. தூங்காம சும்மா தூங்க மாட்டேன் தெரியும்ல?
கொன்னுருவேன்.
ஆ அப்படி எத்தனை நேரம் நீங்க கொண்டுட்டீங்களா? உண்ட பண்ணி
கோத்த குழப்பிடக்கூடாது.
உனக்கு கோவமே வரல. தைரியமா சந்தோஷமா தூங்கு. எந்த சூழ்நிலையும் உங்களை விட்டு நான் போக மாட்டேன். நீ சொன்ன மாதிரி குடும்பமே இருந்தாலும் சரி உங்களை விட்டுட்டு நான் போக மாட்டேன். ராஜாவுக்கு எப்பவும் நான் அப்பா தான். அவன் ஏன் புள்ள, யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். நீ என்ன ஏத்துக்கிறதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும். அதுக்காக நான் உன்னை என் பொண்டாட்டியா தான் நான் பார்க்க. உன்னை எனக்கு அடுத்தவளா பார்க்க முடியல. வேற ஒருத்தியா என்னால நினைச்சு பார்க்க முடியல. என் உசுரா நினைக்கிறேன். என் உசுறு நீ. I love you day, I love you day.
எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி சொல்லுவீங்க?
இதுக்கு எதுக்குடி தைரியம் வேணும்?
நான் ரொம்ப இடம் கொடுத்துட்டேன், வலிஞ்சிட்டு வந்து நின்னுட்டேன்.
சோப்பா அப்பெல்லாம் ஒண்ணு இல்லடி. இன்னும் நீ கெத்தாதான் இருக்க. உன் கொள்கையில நீ கரெக்டா பிடிவாதமா தான் இருக்க.
இல்லனா இவ்வளவு பக்கத்துல இருந்து நின்றுப்பேனா?
நான் புடிச்சு வச்சிருக்கேன்,
உங்க பிடியில இருந்து போக்க எனக்கு முடியாது. ஒரு வாரம் விட்டுருந்தேனா விட்டுருக்க மாட்டீங்க.
விட்டுக்க மாட்டேன். இன்னும் இருக்க பிடிச்சிருப்பேன். அது உனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் நீ சத்தம் கட்டாம நிக்கிறேன்னு எனக்கு தெரியும். இங்க பாரு, வலுக்கட்டாயமா எதுவும் வேண்டாம். மனப்பூர்வமா நீ என் மனைவி, அவ்வளவுதான்.
உண்மையிலே மொத வேலையா இவர் யாரு என்னன்னு கண்டுபிடிக்கணும். யாருன்னு கண்டுபிடிக்கிறேன்,
இப்போதடி உன்னால எப்பவும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நான் ராக்கி,
சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன்.
நீ என் மனைவிடி. I love you.
ஆ
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். இந்த உண்டக்கண்ணிய, காந்த அழகிய, பொம்மைய, குயின எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
கண்டுபிடிக்கிறேன், சீக்கிரம் யாருன்னு கண்டுபிடிக்கிறேன்.
ஆ என்னடி சொன்ன?
ஒண்ணு இல்ல.
ஏதோ என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டே நினைச்சிட்டேன்.
சேச்சே, எனக்கெல்லாம் உன்னை பிடிக்கவே பிடிக்காது.
அதான் இவ்வளவு நெருக்கமா வந்து நிக்குமா? அது என்னடி?
எங்க?
அங்க பாரு.